அனைவருக்கும் Uyaraivu&Vel அலைவரிசையின் அன்பு வணக்கம். உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நம்முடைய அலைவரிசையில் ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி. ஆம் உறவுகளே, காணும் பொங்கலில் கானா. வேகமான தாளத்துடன் எளிமையான சொற்களுடன் பாடப்படும் பாடல்களே கானா பாடல்கள் ஆகும். இசைக்கருவிகள் எதுவும் இல்லை. மேசை, பேருந்தின் ஏறுமிடம், சாப்பாடு டப்பா, கரவோசை இது போன்றவே கானா பாடல்களின் கருவிகளாகும். இன்று கல்லூரி மாணவர்களிடையே மிக வேகமாக பரவி வருகிறது. இன்று நமக்காக கானா சம்பத் அவர்கள் பொங்கலை பற்றி கானா பாட வருகிறார். இவர் சென்னை சேமங்கலத்தை சேர்ந்தவர். கானா பாடல்கள் பாடுவதோடு ஓவியராகவும் இருந்து வருகிறார். அவரை வரவேற்போம். வாருங்கள் உலகத்தமிழ் மாணவர்களே, கானா சம்பத்தின் பாடலை கேட்போம், ரசிப்போம், அனைவரும் தமிழால் இணைவோம். நான் உங்கள் முனைவர் செ. அஜிதா, துறைத்தலைவர், தமிழ் உயராய்வுத்துறை, திருவிக அரசு கலைக்கல்லூரி, திருவாரூர். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். குக்கு குக்கு தாத்தா தாத்தா களவெட்டி, குக்கு குக்கு பொந்துல யாரு மீன் கொத்தி, குக்கு குக்கு தண்ணில ஓடும் தவளைக்கு, குக்கு குக்கு கம்பளி பூச்சி தங்கச்சி, அள்ளி மலர் கொடி அங்கானமே, ஒட்டார ஒட்டார சந்தானமே, மல் முள்ளி மலர் கொடி முத்தாரமே, எங்கூரு எங்கூரு குத்தாலமே, சுருக்கு பையம்மா வெத்தல மண்டையம்மா, சமந்த கையம்மா மத்தல கொட்டையம்மா, தாயம்மா தாயம்மா என்ன பண்ண மாயாண்டி, வள்ளியம்மா பேராண்டி, சங்காதிய கூறாண்டி, அன்ன கிளி அன்ன கிளி இந்த ஆல மரத்துல வண்ண கிளி, நல்லபடி வாழ சொல்லி இந்த பூமி கொடுத்தானே ஆதிக்கொடி, கம்மங்கர காமி எல்லாம் பாடி திரிஞ்சானே ஆதிக்கொடி, நாய் நரி பூனைக்கும் தான் இந்த ஏரி குளம் கூட சொந்தமடி, என்ஜாயி என்ஜாமி வாங்கோ வாங்கோ உம்மாய், அம்மா ஏ அம்பாய், இந்தா இந்தா உம்மாரி, குக்கு குக்கு முட்டைய போடும் கோழிக்கு, குக்கு குக்கு ஒப்பனை யாரு மயிலுக்கு, குக்கு குக்கு பச்சை பூசும் பாசிக்கு குக்கு குக்கு குறிஞ்சி அடிக்க குட்டுக்கு. இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் திரு வி க அரசு கலைக்கல்லூரி தமிழ் உயர் ஆய்வுத்துறை தலைவர் முனைவர் அஜிதா அவர்கள் மற்றும் வேல் அறக்கட்டளையின் சார்பில் அனைவரையும் இந்த கானா அரங்கத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளே, காணொளிக்குள் செல்வோம். நன்றி, வணக்கம். என் பெயர் அமிர்தினி.
எல்லாருக்கும் நன்றி. நான் தான் உங்கள் கானா சம்பத். இந்த பொங்கலுக்கு எல்லாம் சந்தோஷமாக இருங்க, நிம்மதியாக இருங்க. வீட்டில் கரும்போ பொங்கலோ செஞ்சு சந்தோஷமாக இருங்க. நன்றி. இந்த பொங்கலுக்காக மொதல் வாட்டி ரிலீஸ் பண்ணுறது. எல்லோரும் ஜாலியாக இருங்க இந்த பொங்கலுக்கு. நன்றி சொல்ல, அதாவது எப்படின்னா, மாயவரம் ஜேபி அவர்களுக்கும் திருவாரூர் அஜிதா மேடம் அவர்களுக்கும் நன்றி சொல்லணும் தான் இந்த வீடியோவை போடுறேன்.
லா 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 தராரராரரா. அத்தை தக்கத்தை அத்தை தக்கத்தை தை மாசம் பொங்கல் என்ன வை, தை தக்கத்தை தை மாசம் பொங்கல் என்ன வை. அடுப்பு மேல கொதிக்கும் போது பொங்கல பொங்கல் சவுண்டுங்க, அழகாக கத்தும் போது ஊரு ஜனம் பார்க்குங்க. பொங்கல் நாக்கா நல்ல நாலு நாலு பேரு கூடுவோம், அழகான ட்ரெஸ்ஸை போட்டு ஏட கூடமா பாடுவோம். நாங்கள் பொங்கலுக்கான பாடுனாக்கா பொங்கலுக்கே ஜாலிங்க, நாங்கெல்லாம் பாடுனாக்கா யாரா இருந்தாலும் கேட்குங்க. ஐயோ வேற மாதிரி கானா எங்க கிட்ட வேணா, நாங்கெல்லாம் பாடுனாக்கா பொங்கல் பொங்கும் தானா. ஆலா லா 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 தராரராரரா லா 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 தராரராரரா. ஆசைப்பட்டு வர வழிப்போம் பொங்கலைத்தான் நாங்கங்க, வீட்டில் பொங்கும் போது எங்க மனசு ஜாலிங்க.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.